சில அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முத்து எங்கே பார்த்தாலும் மீனாவோட ஞாபகத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் மீனாவை கூப்பிடணும்னு நினைக்கும் போது அவரோட ஈகோ அவரை தடுக்குது. நான் தான் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னால் அவளுக்கு எங்கே போச்சு, நான் தான் நிதானத்தில் இல்லை, திரும்பி வந்து என்கிட்ட பேசணும், வீட்டுக்கு வரணும்னு அவளுக்கு தோணலை, அதனால நம்மளா அவளை கூப்பிடக்கூடாது, அவளாக வரும்போது வரட்டும்னு அவரோட ஈகோ கிளாஷ் பண்ணுது. ஆனால் எவ்வளோ பேர் அதை சொன்னாலும் முத்து புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. அவங்க அம்மா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க தங்கச்சி சீதாவை மாப்பிள்ளை வீட்டை அனுப்புகிறதுக்கோசம் எல்லா திங்ஸையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி கிட்ட சாமி கும்பிட்டு போ சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா ஃபோட்டோ முன்னாடியும் இருந்து அவங்க சாமி கும்பிட்டு கிளம்புறாங்க. நல்லபடியாக சீதாவை அனுப்பி வைக்கிறாங்க மீனா அவங்க மாமியாவை. காரில் கூட்டிகிட்டு போகும்போது அருணுக்கு ஒரே யோசனை, எல்லாருமே முத்துவை தூக்கி வச்சு பேசினது அவர் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த அப்படியே நம்ம ஆப்போசிட்டாக மாற்றணும், எல்லாருமே முத்துவை நல்லவன் நல்லவன் சொல்கிற வாயை எல்லாம் முத்து குடிகாரன், அவன் கெட்டவன், அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி அந்த மாதிரி சொல்ல வைக்கணும் அப்படின்ட்டு ஒரே திட்டத்தில் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது சீதா, என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு முத்து அவங்க வரலன்றதுனால வருத்தமா அப்படின்றாங்க. ஆ இல்லை சீதா, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி அவர் சமாளிக்கிறார். அவங்க வீட்டில் காரில் இறங்கினோன்னு ஆரத்தி எடுத்து அவங்க மருமகளை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. என்ன மீனா, வீட்டில் கல்யாணம் பொண்ணை எல்லாமே அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டிங்களா, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல, நீங்கள் வீட்டுக்கு இங்கே வரலாம்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை ஸ்ருதி, நான் வந்தேன்னா திரும்பியும் அவருக்கு கோவம் வரும், ஏதாவது சண்டை வரும், கொஞ்ச நாள் போட்டோம், அவரே என்ன கூப்பிடுவார், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்ருதி கிட்ட மீனா சொல்கிறாங்க. எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத முத்தோட அம்மா கேட்டுறாங்க. இப்போதான் இந்த வீடு நிம்மதியாக இருக்குது, அது உனக்கு பிடிக்கலையா, அதுக்குள்ளே அவளை ஃபோன் பண்ணி கூப்பிடுற மீனாவன்றாங்க. இதை ஸ்ருதியை திட்டிகிட்டு இருக்கும்போது ஸ்ருதியோட வீட்டுக்கார் கேட்டுறாரு, என்னம்மா எப்போ பாரு என் பொண்டாட்டிக்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்கியே அப்படின்னு அவங்க அம்மாவை கேட்கும்போது அதை அம்மா அதை கேட்டுடுறாங்க. அப்போது என் வீட்டுக்கார் மட்டும்தான் அவங்க அம்மாவை எதிர்த்து பேச மாட்டாங்க, மற்றபடி முத்துவோ சின்னவரும் எவ்வளோ தைரியமாக அவங்க அம்மாவை எதிர்த்து பேசுகிறாங்க அவங்க பொண்டாட்டிக்கிட்ட, ஆனால் என்னை மட்டும்தான் மகேஷ் விட்டு கொடுத்து பேசுகிறாரு அப்படின்னு அவங்க கிட்ட சண்டை போடுறாங்க. முத்து சரியாகவே சாப்பிடாத விஷயத்த அவங்க ஃப்ரெண்ட்ஸு மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா, எப்போ பாரு அவன் உன் நினப்பாவே இருக்கா, அதனால நீயா ஃபோன் பண்ணி அவன்கிட்ட பேசு, அவன் பேசுவான், இல்லை நான் பேசினா அவர் கோவப்படுவார், நான் பேச மாட்டேன், அவராக கூப்பிடுவாரு. ரோகிணிக்கு ரோகிணியுடைய அம்மா கால் பண்ணி, என்ன ரோகிணி வரேன்னு சொல்லிட்டு இன்னும் வரல, கிருஷ் உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறான், ஏக்கத்தில் அவனுக்கு ஜுரமே வந்துருச்சு, எப்போ வருவேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் அம்மா நான் குழந்தைய பார்க்க வரேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டே இருக்கும்போது அதை பின்னாடி இருந்து ரோகிணியுடைய மாமியார் கேட்டுடுறாங்க. என்ன ரோகிணி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க ரொம்ப நேரமாக, குழந்தை கிழந்தன்னு பேசுறியா? அதுவாங்க ஆண்டி, ஒன்றும் இல்லை, என் கிளைண்ட்டு குழந்தை உடம்பு சரியில்லை, அதை பற்றி